நேற்று லெபனானின் தலைநகர் பெய்ரூத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா போராளிகளின் முக்கிய தளபதியான புவாத் சூகர் அவர்கள் கொலை செய்யப்பட்டார். இதன் அதிர்ச்சி தீரும் முன்னே அடுத்த படுகொலையை இஸ்ரேல் செய்து முடித்துவிட்டது. அதாவது புதிய ஈரானிய ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ பதவி ஏற்புக்காக கட்டாரிலிருந்து ஈரான் சென்ற ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியாவை இன்று ஈரானுக்குள் நுழைந்து தலைநகர் தெஹ்ரானில் வான்தாக்குதல் மூலம் இஸ்ரேல் படுகொலை செய்துவிட்டது. ஈரானோ எங்களின் நாட்டுக்கு வந்த உத்தியோக பூர்வ ராஜதந்திரியை, ஒரு தலைவரை எமது வான்பரப்பினுள் நுழைந்து படுகொலை செய்ததை நாட்டிற்கு அவமானமாக கருதுவதாக ஈரான் தெரிவித்துவிட்டது. இனி அடுத்த கட்டம் எப்படி அமையப் போகிறது? இந்த வகையில் தற்போது ஈரானில் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் கூட்டப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கான பதிலடியை எப்படி வழங்குவது என்று தீவிர ஆலோசனைகள் நிகழ்த்தப்பட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. ஏற்கனவே இஸ்ரேலுக்குள் புகுந்து பாரிய பதிலடி தாக்குதல் ஒன்றை ஈரான் வழங்கியிருந்தமை சர்வதேசமே அறியும். எனவே தற்போது நடந்த இரு சம்பவங்களுக்கும் ஈரான் நேரடியாக பதில் வழங்குமா அல்லது ஹிஸ்புல்லாக்கள் வாயிலாக இஸ்ரேலுக்கு பதிலடி வழங்குமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இது எவ்வாறாயினும் பதில் தாக்குதல்கள் ஒரு ராட்சத தாக்குதலாக இஸ்ரேலுக்குள் அமையலாம் என்பதே எமது எதிர்வுகூறல். மேலும் ஈரானின் ஆன்மீக தலைவர் கோமெனி அவர்கள் குறிப்பிடும் போது இஸ்மாயில் ஹனியாவை படுகொலை செய்த இஸ்ரேலை தண்டிப்பது எமது தார்மீக கடமை என்று குறிப்பிட்டுள்ளார். இன்று பதவியேற்ற ஈரானிய புதிய ஜனாதிபதி அவர்கள் ஹனியா அவர்களின் மரண சடங்குகள் நிறைவடைந்த பின்னர் இஸ்ரேலில் இரத்த ஆறு ஓடும் என அதிரடியாக சூளுரைத்துள்ளார். அதேவேளை உலகின் ஆறாவது வல்லரசான துருக்கி பாரிய யுத்தம் ஏற்படுமாயின் நாம் பாலஸ்தீனத்தை பாதுகாக்க இஸ்ரேலுக்குள் நுழைவோம் என அறிவித்துள்ளமையும் விசேட செய்தியாகும். எனவே இச்செய்திகள் யாவும் உலகம் மூன்றாம் உலக போரை நோக்கி நகர்கிறதோ என்ற சந்தேகம் எமக்கு எழுகிறது.
Hear real-world information instantly. News, Global Library.